பதினாறு ஆண்டுக்கு முன்பு தொப்பியம்மாவை நான் சந்திக்கிறேன் இதே திருவண்ணாமலையில் அப்போ தொப்பியம்மா பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு மனிதராக தான் கிரிவலம் வருவாங்க இறை தேடி போகிறவங்க அத்தனை பேருமே பித்து கண்டிப்பாக பிடிக்கும் அவங்க ஒரு விதத்தில் இறைவினால இறை பித்து அவங்களுக்கு தான் சொல்லுவேன் இறை பித்து இருந்தால் தான் எல்லா மக்களும் வந்து அவங்கள மகான் யோகி ஞானிகள் தானே என்னை பொறுத்த அளவுக்கு நான் மகான் யோகி ஞானியெல்லாம் பார்க்கலாம் அவங்கள அம்மா வந்து எல்லார்ட்டையும் பேச மாட்றாங்க அப்படின்னு சொல்றாங்க உண்மைதான் யார்கிட்டையும் அவங்க பேச மாட்டாங்க எங்கிட்ட பேசுகிறாங்கன்னா அதே போல இறை அருள இருக்கிறவங்க ஒரு மனிதனை ஸ்கேன் பண்ண முடியும் நம்முடைய எண்ணலை அம்மாவுக்கு வந்து மேரேஜ் ஆகிடுது அவங்களுக்கு ஒரு குழந்தையும் ஒரு பெண் குழந்தையும் இருக்கு இப்போ ஒரு சித்தர்கள் மகான் யோகிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க கூட வந்து ஆன்மாக்களை சுற்றி இருக்கும் சோபியம்மா கீழே போட்ட சாப்பாடு எடுத்து சாப்பிட்டா எச்சி எடுத்து சாப்பிட்டா நோய் தீரும் அவங்க கருமா பூவுன்றாங்க அதெல்லாம் ஒன்று இல்லை அதெல்லாம் பொய்யான ஒரு தகவல் இரை தேடி நேர்களுக்கு வணக்கம் திருவண்ணாமலையில பல சுவாரஸ்யமான தகவல்கள்லாம் நம்ம சேகரிச்சுட்டே இருக்கும் போது திருவண்ணாமலையில பெண் சித்தரா வலம் வரக்கூடிய நம்மால் அவங்கள வந்து நம்ம பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நாங்கள் முயற்சி பண்ணும்போது நம்ம நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம் தொப்பி அம்மா யார்கிட்டையும் பேச மாட்டாங்க அவங்க பாட்டுக்கு நடந்து போவாங்க அப்படின்னு அந்த தொப்பி அம்மா இவர்கிட்ட பேசுவாங்களாம் அவர் கூட தான் நம்ம இப்போ பேச போறோம் தேசிய விருதாளர் சமூக சேவகர் திரு மணிமாறன் அவர்கள் அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம் வணக்கம் சார் வணக்கம் உங்களை சந்திப்பதுல மிக்க மகிழ்ச்சி அதுவும் திருவண்ணாமலையில உங்களை சந்திச்சதுல மிக்க மகிழ்ச்சி அம்மா அப்படின்னு நம்ம சமீப காலமா வந்து நம்ம பேசிட்டு இருக்கோம் அவங்க வளம் வந்து நடந்து போயிட்டு இருக்கும் போது பாத்தீங்கன்னா கூடவே ஒரு பத்து பேர் போறதுன்னு நம்மளால பார்க்க முடியுது அவங்களுக்கு ஒரு சக்தி இருக்கிறதாக மக்கள் வந்து நம்புறாங்க தொப்பி அம்மா பத்தி நீங்க சில விஷயங்கள் எங்க கூட பகிர்ந்துக்கலாம் தொப்பி அம்மா பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நான் தொப்பி எப்படி பாக்குறேன்னு பாத்தீங்கன்னா பதினாறு ஆண்டுக்கு முன்பு தொப்பியம்மாவை நான் சந்திக்கிறேன் இதே திருவண்ணாமலையில அப்போ தொப்பியம்மா பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு மனிதராக தான் கிரிவலம் வருவாங்க என்னை பொறுத்தளவு இன்னைக்கு எல்லா மகான் எல்லா மக்களும் வந்து அவங்கள மகான் யோகி ஞானிகள்ன்றாங்க என்னை பொறுத்த அளவுக்கு நான் மகான் யோகி ஞானிகள் பார்க்கல அவங்கள அவங்க ஒரு நல்ல ஆன்மாவாக பார்க்குறேன் அது இல்லாத இரவே நாள ஆள் கொண்டு ஆள்கொண்டு பட்டு இரவு நாள திருப்பாத சரணாகதி அடைஞ்ச ஒரு தீவிர பக்தர்னு தான் சொல்லுவேன் அண்ணாமலையரே சொல்லியிருக்கார் இறைவன் என்ன சொல்றாரு கிட்ட அடியனுக்கு அடியார்னு சொல்றாரு சரி இறைவனே அடியாருக்குன்னு அடியன்னு சொல்றாரு அந்த மாதிரி தான் தொப்பியம்மா தொப்பியம்மா பொறுத்த அளவு பாத்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை ஸ்டோரி அவங்க சொந்த ஊர் வந்து தர்மபுரி மாவட்டம் சரி அம்மாவுக்கு வந்து மேரேஜ் ஆயிடுது அவங்களுக்கு ஒரு குழந்தை ஒரு பெண் குழந்தையும் இருக்கு அம்மாவுக்கு என்ன பண்றாங்க அவங்களுடைய அப்பாவுக்கு ரெண்டு ஒய்ஃப் அவங்களுக்கு அவங்க இவங்க கூட பிறந்தவங்க தம்பி தம்பி வந்து ஒரு விபத்துல இறந்துடுறாரு இறந்த அவங்க என்ன பண்றாங்க அந்த அந்த இறப்பு தாங்க முடியாத அந்த மன அழுத்தத்துல அவங்க வீட்டு விட்டு வெளியேறாங்க வீட்டு விட்டு வெளியேறும் போது திருவண்ணாமலை நோக்கி வராங்க அவங்க வீட்டுல அம்மா காணு அவங்க பலவசமா தேடிட்டு இருக்காங்க திருவண்ணாமலை வந்துட்டு அவங்க முழுக்க முழுக்க அண்ணாமலையார் டேடி டேடின்னு சொல்லுவாங்க அண்ணாமலையார் அவங்களுடைய வாடிக்கா என்ன பண்ணுவாங்கன்னா டெய்லியும் கிரிவலம் வருவாங்க எங்கன்னா யாச கிட்ட சாப்பிடுவாங்க யாருக்கிட்டையும் பேச மாட்டாங்க யாரையும் தொந்தரவு பண்ண மாட்டாங்க இஷ்டம் தான் சாப்பிடுவாங்க வேணா விட்டுட்டு ஒண்ணு யோகிராம் சத்குமார் அங்க போவாங்க ரமணாசிரமத்துக்கு போவாங்க சேஷாத்திரிக்கு போவாங்க அடிமுடி சித்தருக்கு போவாங்க அடிமுடி ரெண்டாவது வந்து நேரு அண்ணாமலைக்கு போவாங்க அவங்களுக்கு எங்கெல்லாம் பிடிக்குதோ அம்மா போவாங்க அம்மா பொறுத்தளவு சில பேர் மக்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நானும் பார்த்தேன் சில வீடியோலாம் பார்த்தேன் அம்மா வந்து மன நோயாளி அவங்க ஏன் ஜொல் விட்டுக்குன்னு இந்த துணி போட்டுக்கிட்டு ஏன் அப்படி இருக்காங்கன்னு சொல்கிறாங்க அம்மா பொறுத்த துணி மாற்றிக்கவங்க நானே அம்மாவுக்கு ரெண்டு மூணு முறை வந்து துணி எடுத்து கொடுத்துருக்கேன் அவங்களே துணி மாற்றி குளிச்சு அவங்களே துணி மாற்றிருக்காங்க சித்தர்கள் ஞானிகள் யோகிகள் பொறுத்த அளவு நான் கேள்விப்பட்டது வரைக்கும் சொல்கிறேன் மகான்கள்லாம் உள்ளே வரும்போது இந்த இப்போ நம்ம வந்து ஒரு சராசரி மனிதராக உலக வாழ்வில் இருக்கும் நம்மளை நாலு பேர் பார்ப்பாங்க நமக்கு மேக்கப் பண்ணுவோம் துணி வேணும்ன்ற நம்ம ஒரு அட்டாச்மெண்ட்டில் நம்ம உலக வாழ்வில் போவோம் சித்து இறை தேடி போறவங்க அத்தனை பேருமே பித்து கண்டிப்பா பிடிக்கும் அவங்க ஒரு விதத்துல இறைவனால இறை பித்து அவங்களுக்கு இருக்குன்னு தான் சொல்லுவேன் இறை பித்து இருந்தாதான் இறை அருளே அவங்க கிட்ட இருக்குன்னு அர்த்தம் அவங்க இறைவனால பித்து பிடிச்சி இருபத்தி நாலு மணி நேரமும் இறை ஆற்றல் இரை சிந்தனை இறை நாமம் இறை எண்ணங்களே ஓடிட்டு இருக்கும் அவங்க கிட்ட இப்ப நம்ம சராசரியா வந்து நம்ம ட்ரெஸ் போடுவோம் யாரும் பாக்குறாங்களா நம்மள என்ன பண்ணாங்க நம்ம நோட் பண்ணுவோம் அவங்க யாரையும் யாரையும் நோட் பண்ண மாட்டாங்க உலக வாழ்வில் அவங்க இல்லை இல்லை அவங்க முழுக்க முழுக்க இறைய ஆன்மா தேடி இருக்கும்போது அவங்க பொதுவா வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே அவங்கள பின்னாடி போறது அவங்கள தொந்தரவு பண்ணுறது அந்த மாதிரி பல விஷயம் அவங்க கிட்ட வந்து அவங்கள ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க பொதுவா என்னை பொறுத்த அளவு அவங்களை தொந்தரவு பண்ண வேணாம் தான் நான் நினைக்கிறேன் தொந்தரவு பண்ணாதீங்க ஏன்னா அவங்க வந்து யாரையும் வந்து நான் ஒரு மகானு நான் ஒரு யோகி வாங்க என்கிட்ட பிளஸிங் வாங்கினா அவங்களும் கூப்பிடல அவங்களும் சொல்லலை இவங்களா ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணிக்கிறது இவங்களா ஒரு விஷயத்த அவங்கள தொந்தரவு பண்றது இதுதான் நடக்குது ஆனா தொப்பியமா ஒரு மிகப்பெரிய மிராக்கள் சக்தி வாய்ந்த நான் என்ன பொறுத்த அளவு எப்படி அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மன் பாக்குறனோ ஒரு உண்ணாமலை தாயாதான் தொப்பியம்மா நான் பாக்குறேன் ஏன்னா என்னுடைய வாழ்க்கையில் இது எனக்கு நடந்த தனிப்பட்ட வாழ்க்கையில் அனுபவத்தை மட்டும்தான் நான் ஷேர் பண்ணுறேன் இன்னொருத்தவங்களுடைய வாழ்க்கை அவங்களும் நடந்த இவங்க நடந்ததெல்லாம் சொல்ல என் வாழ்க்கையில் தொப்பியம்மா என் வாழ்க்கையில் இன்னைக்கு எந்த அளவு இருக்கிறன்னா குப்பையிலேருந்து நான் கோபுர கலசமாக முன்ன வச்சு இன்னைக்கு என் வாழ்க்கையில் ஒரு ஒளி ஏற்றி நீங்கள் நான் ஒரு பிரகாசமாக இருக்கேன்னா அது என் குருவாகவோ என் தாயாகவோ தொப்பியம்மாவுடைய அருளும் ஆசை எனக்கு இருக்குது இப்போ உங்களுக்கும் தொப்பியம்மாவுக்குமான அந்த பந்தத்தை பத்தி சொல்லுங்க எத்தனை ஆண்டு காலமா நீங்க வந்து பயணிச்சுட்டு இருக்கீங்க நீங்க பேசிக்கும்போது அந்த உரையாடல் பத்தி சொல்லுங்க தொப்பியம்மாட்ட பாத்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு பதினாறு பதினேழு ஆண்டா அம்மாவோட நான் தொடர்ந்து நம்ம வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்கேன் அம்மா படுத்தல ஒரு கருணியான தெய்வம் அம்மா வந்து எல்லார்டையும் பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க உண்மைதான் யாருக்கிட்டையும் அவங்க பேச மாட்டாங்க எங்கிட்ட பேசுறாங்கன்னா ஒரு உண்மையா சொன்னா ஒரு சில விஷயம் இருக்கு நான் வந்து பாத்தீங்கன்னா அந்த நான் முழுக்க முழுக்க இறை துண்டுதான் செய்யறேன் ஆதரவற்று சாலையில இறந்த சாது சன்னியாசிகளை நல்லடுக்கத்தை எடுத்து நான் செய்யறேன் இது ஆன்மா சம்பந்தப்பட்டதை செய்யும் போது அந்த இறை அருள் பிரபஞ்சத்துக்கு தெரியும் யாரு என்னான்றது அதே போல இறை அருள் இருக்கிறவங்க ஒரு மனிதனை ஸ்கேன் பண்ண முடியும் நம்முடைய எண்ணலை சப்போஸ் என் மனசுல நல்ல எண்ணங்கள் இருக்கா நான் நல்ல எண்ணத்தோட பண்றேனா நல்ல சிந்தனை வக்கர் புத்தி இருக்கா அப்படின்றதெல்லாம் பார்ப்பாங்க அப்படி தான் அவங்க நம்மளோட அந்த மாதிரி அம்மா வந்து சின்ன வயசுல இருந்து ஒரு மகனாக பாவிச்சு ஒரு தான் என்னை இது வரைக்கும் ட்ராவல் பண்ணி எனக்கு ஆசையும் அருவன் கொடுத்துருக்காங்க அதே போல எனக்கு உடல்ல நிறைய உபாதைகள் இருந்தது ஒரு டைம் கிட்னியில் கல் இருந்துச்சு பல விதமான இன்னல்கள் எனக்கு இருந்துச்சு அதெல்லாம் நீக்கி எனக்கு இன்னைக்கு நான் ஆரோக்கியத்தோட நல்லா இருக்கேன் இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு பேரு நல்ல ஒரு மணிமாறன் சமூக சேவகன்ற சொல்ல ஒரு அடையாளம் கொடுத்துருக்கோம்னா அது அண்ணாமலையர் என் தான் தாய் பச்சைமல் தொப்பியம்மா பாட்டி சித்தம் தான் சொல்லுவோம் கடவுளுக்கு இணையா நீங்க பேசிட்டு இருக்கீங்க இல்ல நான் கடவுளுக்கு இணையா சொல்ல முடியாது கடவுள் வந்து ஒரு மிகப்பெரிய டான்ஸ்மார சக்தி இவங்க இறை அருள் பெற்ற கடவுளுடைய அனுகிரகம் பெற்றவங்க சரி ஏன்னா யாருமே மனிதனா பிறந்தவங்க கடவுளா ஆயிட்டா அப்புறம் இந்த உலகத்துல பிரச்சனையே இல்லாத போயிடும் கண்டிப்பா கடவுள் ஒரு ரூபம் இருக்கு அந்த ரோபம் வந்து ஒரு மிகப்பெரிய டிரான்ஸ்மார் பெரிய சக்தி அது யாராலையும் டச் பண்ண முடியாது அந்த அந்த இறை அருள் சக்தி கிட்ட பாருங்க ஆசி வாங்குறவங்க தான் இவங்க சித்தர்மார்கள் யோகிகள் இப்ப திருவண்ணாமலை எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்பிரசாமி ரமண மகரிஷி ஈசான் ஞானதேசிகர் தேசிகர் அடிமுடி சித்தர் சோ இவங்க எல்லாமே நம்ம சொல்றோம் இவங்க எல்லாமே இறை அருளை தேடி வந்த இறைவனால ஆள் கொண்டு இறை தொண்டு தர்மங்களை செய்து இரவங்கிட்ட போய் சார்ந்தவங்க இப்போ வந்து உங்களுடைய அந்த உங்க இருவருக்குமான அந்த பந்தத்தை பத்தி சொன்னீங்க ரொம்ப அழகாக தொப்பியம்மா பின்னாடி நான் சொன்ன ஒரு ஒரு கூட்டமே வந்து போயிட்டு இருக்காங்க அவங்க நான் கூட பார்த்தேன் ஏதோ ஒரு சாப்பாடு வந்து கீழே போட்டிருந்தாங்க அதை எடுத்து அவங்க இல்லை அதை எடுத்து கண்ணில் ஒத்திக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்றாங்க நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க பொதுவா சித்தர்கள் பாத்தீங்கன்னா இப்போ ஒரு சித்தர்கள் மகான் யோகிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ அவங்க கூட வந்து ஆன்மாக்கள் சுத்தி இருக்கும் இப்போ எப்படி வந்து இறையாறு இருக்காங்கன்னா ஆன்மாக்கள் காலபைர்வு சுத்தி வருவாங்க அவங்கள சுத்தி ஒரு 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 ரிங் இருக்கும் ஒரு சுத்தி ஒரு ஆன்மா ரிங் இருக்கும் அவங்க உணவை எடுத்துக்கிட்டு அந்த ஆன்மாக்கு பார்க்கும்போது தூக்கி போடுவாங்க இது நிறைய மகான்கிட்ட நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் ஆஹ் அதுல பாத்தீங்கன்னா சேஷாதிரி சுவாமி என்ன பண்ணுவாரு சாப்பிட்டுட்டு தூய் இப்படி போடுவாரு சாப்பாடு போடுவாங்க அங்கே ஒரு ஆன்மா இருக்கும் தெரியும் அது போய் யாரும் டச் பண்ணக்கூடாது எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க அது மகான்கள் பொறுத்த அளவு அது எல்லாருமே செய்ய தான் பட் தொப்பியம்மா செய்யும் போது சில பேர் அதை வந்து கமர்ஷியலா என்ன பண்றாங்கன்னா தொப்பியம்மா கீழே போட்ட சாப்பாடு எடுத்து சாப்பிட்டா எச்சி எடுத்து சாப்பிட்டா நோய் தீரும் அவங்க கருமா போக அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அதெல்லாம் பொய்யான ஒரு தகவல் நீ எதை செய்தோ நீ எதை விதைச்சாயோ அது அறுவடை செய்யறது எல்லாருடைய மனிதனுடைய நீதி அது நீ அந்த எச்சி எடுத்து சாப்பிடத்தாலேயோ உணவு எடுத்து சாப்பிட்டாலே எந்த கர்மும் போவாது நம்ம பண்ண கர்மம் நம்ம தான் தீர்த்தாகணும் அது யாராலையும் போகாது இந்த மாதிரி சித்தர்மார்கள் யோகிகள் நல்ல ஆன்மாவுடைய அனுகிரகம் இருந்தால் அந்த கருமாவுடைய பெயின் குறையும் வலி குறையும் கருமா குறையாது அந்த பெயின் குறையும் ரொம்ப இயல்பான ஒரு விளக்கம் கொடுத்துருந்தீங்க இப்போ ஒருத்தரை வந்து மக்கள் நம்புறாங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த மக்களுக்கு வந்து ஏதாவது ஒரு நல்லது பண்ணிருந்தா மட்டும்தான் அவங்களால ஏதாவது பயனடைஞ்சிருக்கணும் நடந்திருக்கும் அப்படி தொப்பியமா எதாவது மிராக்கள் பண்ணியிருக்காங்களா மக்கள் ஏன் அந்த அளவுக்கு நம்புறாங்களா தொப்பியம்மா மிராக்கல் பண்ணியிருக்காங்களா மக்களுக்குன்னு என்ன சொல்ல முடியும் எனக்கு என்ன மிராக்கல் அவங்க பண்ணிருக்காங்க நான் என்னுடைய வாழ்க்கைய பாத்தீங்கன்னா பதினாறு வயசுல நான் சர்வீஸ்க்காக போறேன் இருபத்தோரு வயசுல ஆன்மீக வாழ்க்கைக்கு போறேன் ஆன்மீக வாழ்க்கையை போகும்போது என் குரு வந்து காசியில அகோரி பாபா தான் வந்து சிவ கர்ம யோகின்னு தீட்சை எடுக்கிறேன் கர்மத்தால பாதிக்கப்பட்டவனை கர்மத்தை போக்கும் வழி கர்ம யோகின்னு சொன்னார் என்னுடைய தவமே என்னன்னா போயிட்டு உட்காந்து தவம் பண்றது கண்ணம் முடியும் மந்திரம் சொல்றதுல எங்க தவம்ல தர்மம் செய்யணும் தொண்டு செய்யணும் தர்மத்தின் வழி செல்ல செல்ல கர்மத்தின் வழி குறைன்னு சொல்லுவார் இதுதான் என் குரு எனக்கு கொடுத்த உபதேசம் இதுதான் எங்களுடைய தவமே இதுதான் சரி அப்ப அப்படி அந்த வாழ்க்கையில உள்ள போகும்போது பார்த்தீங்கன்னா நான் சாதாரண ஒரு சின்ன பையனா இருந்தேன் இன்னைக்கு இந்தியாவில் வந்து தேசிய விருது சமூக சேகர் மணிமாறனா இந்தியாவில் டாப் டென்ல மூணாவது இடத்துல எனக்கு இறை அருள் அது அம்மாவுடைய அனுகிரகம் தான் எனக்கு அந்தளவு உட்கார வச்சுது நீங்க ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிறேன் இன்னைக்கு எவ்வளோ படிச்சிருக்காங்க நான் அவ்வளவு படிப்புலாம் படிக்கல என் படிப்பே ஒரு நைன்த் வைக்க நைன்த்தே ஃபெயில் இன்னைக்கு நைன்த் ஃபெயில் ஆயிட்டு இந்தியாவில் பதிமூணு சிஎம் கிட்ட அவார்டு வாங்கியிருக்கேன் ஆறு சிஎமுக்கு நான் தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு அட்வைஸராக இருக்கிறேன் மூணு கவர்னருக்கு அட்வைஸராக இருக்கேன் ரெண்டாவது வந்து ஜனாதிபதி கிட்டே பிரதமர்கிட்ட எல்லாருக்கிட்டேயும் அவார்டு வாங்கியிருக்கேன் மொழியே தெரியாது லாங்குவேஜே தெரியாது இந்தியாவில் பதினேழு ஸ்டேட் நான் சர்வீஸ் பண்ணியிருக்கேன் அது இல்லாத உலக நாட்டில் இது வரைக்கும் நிறையா அவார்டு நான் நான் படிக்கலை தான் ஆனால் எனக்கு எனக்கு இது வரைக்கும் ஏழு டாக்டர் பட்டம் கொடுத்துருக்கேன் கௌரவ டாக்டர் பட்டம் முனைவர் பட்டம் வாங்கியிருக்கேன் இன்னைக்கு நான் தேசிய விருது மாநில விருது இன்னைக்கு நான் இந்த அளவு ஒரு ஒரு நல்ல சூழ்நிலையில ஒரு ஒழுக்கமான ஒரு மாணவனா என்னை வளர்த்துருக்காங்கன்னா அது என் ஆசிரியர் என் குருவாக துப்பி நான் அவங்கள நேசிக்கிறேன் அவங்கள நானு ஆஹ் என் குருவாக என்னை வழி நடத்துறாங்க மானசீக குருவா யாரையாவது ஒருத்தர் ஆமா அதுல அவங்கள குருவான்னு சொல்றதுக்கு முன்னாடி என் தாயா தான் நான் பாக்குறேன் அவங்கள அவங்களும் என் தா என்ன மகனாதான் என்னை பாவிக்கிறாங்க அதே போல் எனக்கு நிறைய அதிசயங்கள் இது வந்து என் உலக வாழ்வுலேயும் என்னுடைய வாழ்க்கையில் என்னை மேன்மைப்படுத்தினாங்க என் உடல் ரீதியாக எனக்கு சில உபாதைகள் வரும்போது எனக்கு கிட்னியில் கல் ஸ்டோன் இருந்துச்சு அப்போ அந்த ஸ்டோன் வந்து அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வந்து டாக்டர் வந்து ஸ்டோன் ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கணும்னு சொன்னாங்க அப்போ ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கணும்னு சொன்னவங்க அம்மாட்ட வந்து டாக்டர் பார்க்கறதுக்கு முன்னாடி நான் போறேன் ஆப்ரேஷன் பண்ணதுக்கு முன்னாடி அம்மா வந்து என்ன பண்ணாங்க அந்த மாதிரி ஆப்ரேஷன் பண்ண போறாங்க எனக்கு பிளெஸிங் பண்ணுங்க எனக்கு ஒன்றும் ஆகக்கூடாதுன்னு அவன் ஒன்றும் இல்லை என் வயிற்றுல தான் ஒரு குத்துனாங்க குத்திட்டு ஒன்றும் அவள் போடாங்க எனக்கு பெயின் மேலே இன்னும் அதிக பெயின் ஆச்சு நான் போய் திரும்பி ஒரு ஒன் ஹவர் கழிச்சு டாக்டர் போயிட்டு வந்தால் எனக்கு யூரின் ரொம்ப அதிகமா இருக்கும் யூரின்லாம் போயிட்டு போனால் அந்த உண்மையுமே ரிப்போர்ட்ல அந்த கல் இல்லை இல்லை அந்த மாதிரி இது எனக்கு நடந்த அதிசயங்கள் அதே போல் எனக்கு கோவிட் வந்தது கோவிட்ல பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தஞ்சி வந்து நம்ம கோவிட் பாதிக்கப்பட்டவங்களாம் நல்லடக்கம் பண்ணும் கோவிட்ல வந்து அரசாங்கமே நிறைய ரூல்ஸுகள் நிறைய போட்டு இருந்தாங்க கட்டமைப்புலாம் இருந்தது ஆனா அந்த டைம்ல கோவிட் வரல கடைசி டைம்ல எனக்கும் கோவிட் வரும்போது எனக்கு வந்து ஒரு செகண்ட் ஸ்டேஜுக்கு போறேன் முடியாது டாக்டர் என்னண்டாரு கொஞ்சம் கஷ்டம் தான் என்ன ஐசி கொண்டு போறாங்க ஐசிக்குள்ள போகும்போது நான் கடைசியா சொல்றேன் அம்மா பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு நான் தெரியாத டாக்டர் தெரியாத நான் அந்த அந்த அவங்க வர டைம்ல வெளியே வந்து தொப்பி அம்மா வந்து மீட் பண்றேன் அவங்க கிரிவலம் வந்துட்டு இருக்காங்க போது அவங்க அவங்க பாக்கு போட்டு நின்னுக்கங்க என்னை பார்த்துட்டு கிட்ட வராதமா எனக்கு கோவிட் இருக்கு கிட்ட வராத ஆனா அவங்க என் கிட்ட வந்து என் முடி பிடிச்சி என்னை துப்புனாங்க பாக்கால என்னை எச்சி இப்படி துப்புனாங்கன்னு துப்பிட்டு முதுகு தட்டு தட்டாங்க அடிச்சாங்க ஒரு அடி அடிச்சுட்டு போடா ஒன்னாவதுண்ணாங்க போயிட்டு திரும்பி என்னை செக்கப் திரும்பி போறேன் டாக்டர் வந்து எங்க போனீங்கன்னா நான் வெளியில போனேன்னு அப்படி ரொம்ப இது பண்ண மேக்கப் பண்ணோம் ஆனால் இருந்தாலும் அந்த டைம்ல வந்து எனக்கு எந்த ஒரு இதுவும் இல்லாத ஐசிக்கு போனவனே என்னை நார்மலாக கொண்டு வந்து தொப்பியாம உண்மையுமே சொல்லுன்னா கோவிட்ல ரொம்ப பாதிக்கப்பட்டேன் நான் அடக்கம் பண்ணேன் ஏன்னா அடக்கம் பண்ணும் போதெல்லாம் எனக்கு வரல கோவிட் ஊசி போட்டு கொஞ்சம் சில நாட்களுக்கு பிறகு எனக்கு கோவிட் அட்டாக் ஆகி கோவிட் ரொம்ப சப்பா கோவிட்ல பாதிக்கப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கோவிட் எந்த அளவு எஃபெக்ட் பாதிச்சதுன்னு அது வந்து வார்த்தையால சொல்லவே முடியாது உணரதான் மிகப்பெரிய வலி பெயின் அது அந்த வழியில இருந்து என்ன மீட்டு கொடுத்தாங்க அம்மா இன்னைக்கு நான் ஒரு ஆரோக்கியமா நல்லா சந்தோஷமா இருக்குன்னா அது அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மன் என் தாய் பச்சையம்மன் என் தாய் தந்தை தொப்பி அம்மா என் குரு பாட்டி இவங்க போட்ட பிச்சை தான் என் வாழ்க்கை நிஜமாவே நம்ம சேனல் பேர இறை தேடி நம்ம வந்து இறைநிலையை தேடி தான் நம்மளுடைய அந்த முயற்சி நம்ம பண்ணிட்டே இருக்கும் நேர்களுக்கு வந்து நிறைய கேள்விகள் இருக்கும் தொப்பி அம்மாவை நிறைய வந்து டிவியில இந்த மாதிரி எல்லாம் பார்த்துருப்பாங்க பேச மாட்டாங்க அப்படிங்கறதுனால அவங்கள பத்தின விஷயங்கள் நமக்கு தெரியல ஸோ உங்க மூலியமா நாங்க தெரிஞ்சுக்கிறதுல மற்ற மகிழ்ச்சி